சாதின்னு வருது, சதிங்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, சாதி சதி எல்லாமே
பார்ட்னராங்க, கம்பெனியனா அப்படின்னா
அந்த சாதினா ஆக்சுவலாக என்னங்க? என்ன எனக்கு அது எனக்கு ஒன்றும் புரியல. matrimony.comக்கும் சாதின்னு பேர் வைக்கிறான், சாதின்னு சொல்கிறான்.
ஷாதி
இப்போ இதுக்கும் சாதிங்கிறான்.
சாத்தி
இது என்ன இந்த சாதி சாதி சாதினா இது என்ன கான்செப்ட்? எனக்கு அது உண்மையிலே புரியல.
தமிழ் கலாச்சாரம் சிறந்த கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாரு.
தமிழ் கலாச்சாரம் சிறந்த கலாச்சாரம், ஆனால் தமிழில் ஒரு ஆப்புக்கும் பேர் வைக்க முடியாதுங்க.
அது வேற.
சரி, இதுக்கெல்லாம் தமிழில் பேர் வைக்காம இருக்கிறது நல்லது.
Thank you.
இந்த ஆப்புக்கு என்ன பேர் வைக்கலாம்? கண்காணி ஆப் நல்லா இருக்குல்ல, கங்காணி ஆப் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிங்கன்னா இந்த ஆப்புக்கு பொருத்தமான பேராக இருக்கும்.
கண்காணியா? டிஸ்டர்பிங்கா இருக்கு பாரு.
ஸோ இதுதான் விஷயம். சரி, அவங்களே பேர் வந்து சஞ்சார் சதின்னு பேர் வச்சுட்டாங்க. ஸோ அது சதி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது.
சதி
என்ன சதி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். எல்லாம் ட்ரேஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு வைங்க. இப்போ இந்த ஃபோனை வந்து ட்ரேஸ் பண்ணுறீங்க. இப்போ இந்த ஃபோன் வந்து என்னோடய ஃபோனு, அது எங்கே இருக்குது ட்ரேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டுதுன்னு வைங்க. அந்த ட்ரேஸ் பண்ணிட்டு நீங்கள் அங்கே போகிறீங்க. அவன் ஏதோ ஒரு இந்த புதுப்பேட்டையில் காட்டுற மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே போயிட்டு புருஷையில் உட்காந்துட்டு இருக்கான்னு வைங்க.
புரசைவாக்கம் பீட்ரு அப்படின்னு
நீங்கள் போயிட்டு இந்த ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஐயோ கண்டுபிடிச்சிட்டிங்களா சஞ்சார் சாதி ஆப்பா? பாருங்க, இது இந்தியாவில் யார் யார் ஃபோனை திருடினாலும் சஞ்சார் சாதி ஆப் மூலியமாக திரும்ப கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது என்ன மத்திய அரசு விளம்பரமா? போனீங்க என்ன பண்ணுவான்? சோடா பாட்டில் எடுத்து வாய்க்குள்ளே விடுவான். சைக்கிள் செயினை வச்சு கழுத்துலேயே திருகுவான்.
இன்னொரு
போனால் ஓ இது எப்படி கண்டுபிடிச்ச? என்னோட ஃபோன், இந்த ஃபோனில் நான் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
அப்படியாடா செல்லம்.
ஓ அந்த ஃபோனா, இது என்னது? இது இன்னொரு ஐஃபோனு, நீங்கள் என் ஃபோனை திருடிட்டீங்கிறதுக்காக திருசா வச்சுருந்தாங்கிறதுக்காக நான் இன்னொரு ஐஃபோன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதையும் பிடுங்கிட்டு போட்டுருவான். சரி, ஆப்புன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
இது ஆப் இல்லை, ஆப்பு
அதான் வந்து சதினே பேர் வச்சுட்டு கொண்டு வரீங்க. சரி ஓகே. அந்த ஆப்பு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது சில பர்மிஷன்ஸ் கேட்கும்.
அளவு
இனிமேல் நமக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறது இல்லைன்னா ஆல்ரெடி அவனே இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறேங்கிறான்.
நானே இன்ஸ்டால் பண்ணி
ஸோ அது அந்த ஆப் என்னென்ன பர்மிஷன்லாம் கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கால் லாக்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்குது. சரி ஓகே, கால் லாக்ஸை பார்க்குறேன். கேமரா பார்க்கணுங்குது. எதுக்கு கேமரா கேட்டால் அந்த மாதிரி ஆப்பில் சில அப்ளிகேஷன்ஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து கேமரா ஆக்சஸை வந்து நீ வந்து ஒயில் யூசிங் ஆப்புங்கிற கான்செப்டில் தானே வரணும்.
நீ ஏன் ஆல்வேஸ் அலோவ்
ஏன் ஆல்வேஸில் கேட்குற? இதுவும் கூட தெரியாமலாம் மக்கள் இல்லை, மாட்டிக்கிட்ட பங்கு.
இருக்குன்னு சும்மா வச்சுப்போம். அப்புறம் எல்லார் ஃபோன்லேயும் இருக்குது.
ம்
ஸோ இப்போ அடுத்த இதில் வந்து தேர்தலே இல்லை, இனிமேல் இல்லவே இல்லை, ஜி மாதிரி இல்லை புத்தின் மாதிரி நம்ம ஜிஏ ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க.
ம்
அப்போ கிளர்ந்து எழுதுறாங்க மக்கள் அப்படின்னா அப்போ எல்லாரோட டேட்டா எல்லாரோட இதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? சும்மா ஒரு சினாரியோ மாதிரி கேட்குறேன்.
பண்ண முடியாதா? இவ்வளோதான் கேட்குறேன்.
நான் கேட்குறேன்.
பண்ணுவாங்களாங்கிறது வேற, பண்ண முடியாதா? யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்புறா? ஓ வருண் வாட்ஸ்அப் குரூப் நடத்துறியா நீ? ஓ மோடிக்கு எதிராக ஒன்று திரள்வோம்னு சொல்லி மெசேஜ் போட்டு ரெடி பண்ணி போஸ்டர் ரெடி பண்ணிட்டு இருக்கியா நீ? தூக்குடா அவனை, இவனை தூக்குடா, அவனை தூக்குடானா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ண முடியும்? இதுதான் நடக்கும்.